வருஷத்தில் ஒரு நாள் இந்த நாளுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னு கூட சொல்லலாம். எங்கள் வீட்டுக்காரெலாம் சின்ன வயசில் இருக்கும்போது வந்து வண்டி வேடிக்கைக்குன்னா ஜாலியாக நடந்தே கிளம்பிடுவாங்க. இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் ரேடியேஷன் தான். ஆனால் இன்றைக்கி வந்து நாங்கள் போகிற ரூட்டில் வந்து எப்பயுமே வந்து ஆள் நடமாட்டமே இருக்காது. ஆனால் இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நடந்து போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் ஒரு வழியாக போய் அந்த இடத்த ரீச் பண்ணோடனே பாப்பா வந்து ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ கேட்டாங்க. அவங்களுக்கு அதை வாங்கி கொடுத்துட்டு தம்பிக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் வண்டி வேடிக்கை பார்க்கறது. லாஸ்ட் டைம் வந்து அவங்க நியூ பார்ன் பேபியாக இருந்தாங்க. சரி, அப்போ தூக்கிட்டு போக முடியல. சரி, இந்த வருஷம் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீ பிளானாக ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. பட் நாங்கள் போன டைமில் வந்து வண்டி வேடிக்கை எதுவுமே வரலை. 9 o'clock அப்போ தான் வரும்னு சொன்னாங்க. சரி, மழை வர மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு நாங்கள் ரிட்டன் கிளம்பிட்டோம். ஒரு 1 hour அங்கே சுற்றி பார்த்துட்டு எல்லா திங்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பட் நாங்கள் கிளம்பி வரும்போது வந்து அப்போ தான் வண்டி வேடிக்கை வந்து கிளம்பிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நமக்கு பார்க்கணுன்னு கொடுப்பனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தம்பி பாப்பா பார்த்த உடனே ரொம்ப எக்ஸைட் ஆனாங்க. வேஷம்லாம் வந்து சூப்பராக அழகாக போட்டிருந்தாங்க. நீங்கள் எந்த ஃபெஸ்டிவலுக்காக வெயிட் பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.